தலைவன் ஆர் மாலிக்கு கமெண்ட் போட்டு உனக்காக தான் இந்த வீடியோ வச்சுக்க. கோ விளாட்டது ஸ்லோ இன்னிங்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, பட் மேட்ச் சேவிங் இன்னிங்ஸ் இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி இது மானத்தை சேவிங் இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லலாம் அன்னைக்கு அவர் ஆடினது. ஸோ அந்த ஃபார்மெட்டை அழகா விளையாடக்கூடிய சில பேர்ல KL Rahul ஒருவர். ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் இந்த ஸ்டாக்னண்டா நின்று ஆடுறதுக்கு ஒரு நல்ல பிளேயர் விராட் கோலி மாதிரி ஒருத்தர்னா அது KL Rahul தான். ODI ஃபார்மெட்டை பொறுத்த வரைக்கும் 180 160 ஸ்ட்ரைக் ரேட்லாம் உங்களுக்கு தேவை கிடையாது. Welcome back KL Rahul அப்படின்னு வந்துட்டு KL Rahul ஃபேன்ஸ் ஆகிய நம்ம தலைவன் ஆர் மாலிக்கு கமெண்ட் போட்டு உனக்காக தான் இந்த வீடியோ வச்சுக்க. கோ நம்ம சப்ஸ்கிரைபர் ஆர் மாலிக் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஃபேமஸான பையன், என்னோட அவன் ஃபேமஸ். எல்லா வீடியோலையும் வந்து KL Rahul KL Rahul KL Rahul. அன்னைக்கு யாரோ ஷேன்வான் இறந்து போயிட்டாரு வீடியோ போட்டிருக்கேன், we miss you KL Rahul. புரியல அந்த மாதிரி ஒருத்தர். ஸோ KL Rahul அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு ODI ஸ்குவாட்ல அவரை சூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு welcome move நம்ம சொல்லணும். ஏன்னா ODI world கப்ல வந்து ஃபைனல்ஸ்ல மேட்சே போயிருன்ற நிலைமையில கூட அவர் விளையாட்டது ஸ்லோ இன்னிங்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, பட் மேட்ச் சேவிங் இன்னிங்ஸ் இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி இது மானத்தை சேவிங் இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அன்னைக்கு அவர் ஆடினது 100 சொச்ச பால், 107 பால் நினைக்கிறேன், 66 அடிச்சார். அதாவது என்னன்னாங்க, இன்னும் வந்து நம்மளோட இந்தியனோட ODI பிளேயிங் ஸ்டைல்ஸ் பெருசா ஒன்றும் மாறல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவங்களோட ODI style வந்து அப்படியே கிராஜுவலா போகுதே தவிர டம்முன்னு அப்படியே புஷ் ஆகி T20 மாதிரி நாங்கள் ஆட போறோம், 50 ஓவரில் 400 கம்மியாக நாங்கள் அடிக்கவே கூடாது இந்த மேட்ச்னு சொல்லி இந்த இங்கிலாந்து ஸ்டைல் இன்னும் அவங்க போகலை. ஸோ அதனால KL Rahul still fits into Indian ODI side. இதோட இந்த வீடியோவே முடிஞ்சது கிட்டத்தட்ட. எஸ், ஏன்னா KL Rahul ஐ பொறுத்த வரைக்கும் அவரோட இன்க்ளூஷனை பத்தி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. என்னங்க KL Rahul எதுக்குங்க ஒரு இவரை எடுத்துட்டு வாங்க, நீங்க சிவம் துபே ஒரு 4 பேர், ரிங்கு சிங் பாய் ஒரு 7 பேர், இதுதாங்க வேணும் நமக்கு ஸ்குவாட்ல அப்படின்னு பேசுறாங்க. தயவு செய்து நீங்க ஏற்கனவே T20 T20யாவே பார்த்து ODI டெஸ்ட்டை கொண்டு வந்து போதும். ODI T20யா பார்த்து இன்னும் கொள்ள வேணாம் நம்ம அப்படின்றத நான் வந்து ஒரு வச்சுக்கிறேன். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் இந்த ODI ஃபார்மட்டுடைய ஃபேன். அழகாக போகும், முதல் 10 ஓவர் ஒரு மாதிரி, அப்புறம் ஒரு 5 ஓவர், அப்புறம் ஒரு 5 ஓவர், அப்புறம் 20 to 30 ஒரு மாதிரி போகும், 30 to 40 ஒரு மாதிரி போகும், அப்புறம் 40 to 45 ஒரு மாதிரி, 45லேருந்து 50 ஒரு மாதிரி, இந்த மாதிரி இவ்வளோ ஃபேஸ் ஏறி ஏறி இறங்கி இறங்கி ஏறி இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு டிரான்சிஷன் ஃபேஸை நீங்கள் வந்துட்டு ODI மேட்ச்ல பார்க்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபார்மெட் இல்லையா? ஸோ அந்த ஃபார்மெட்டை அழகாக விளையாடக்கூடிய சில பேர்ல KL Rahul ஒருவர். ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் இந்த ஸ்டாக்னண்டாக நின்று ஆடுறதுக்கு ஒரு நல்ல பிளேயர் விராட் கோலி மாதிரி ஒருத்தர்னா அது KL Rahul தான். ODI ஃபார்மெட்டை பொறுத்த வரைக்கும் T20ல நான் ஒன்றும் சப்போர்ட் பண்ணலங்க. KL Rahul ODI ஃபார்மெட் நல்லா விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் இருக்கட்டும். நமக்கு வந்து நீங்கள் வந்து 180 160 ஸ்ட்ரைக் ரேட்லாம் உங்களுக்கு தேவை கிடையாது. 90 100 இருந்தவங்க கூட விளாடலாம். சிக்கார் தவான் தான் வந்துட்டு 90க்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட் இருக்குது, என்னங்க 80 90லாம் ஸ்ட்ரைக் ரேட்டான்னு தூக்குனாங்க. இன்னைக்கு ரவீந்திர ஜடேஜாவை தூக்கியது கூட காரணம் அதுதான். அவருடைய லாஸ்ட் 2023 ஸ்ட்ரைக் ரேட் வந்துட்டு 79ல இருக்குதாமா. ஸோ அதனால தான் அவரை தூக்கி விட்டுக்கிறாங்க. பட் KL Rahul அவ்வளோ பேடாலாம் விளாடல. And is a very very good player, நல்ல ஸ்ட்ரோக் பிளேயர் அவர். சுச்சுவேஷன் பேடாக போகிற நேரத்தில் நீங்கள் 65க்கு 7 இருக்கிற இப்போ உங்க டீம் ஸ்கோர் 65லேருந்து 4 இருக்குது. அது 65க்கு 7ஆ மாறாம 128க்கு 5 6ன்னு மாறணும் அப்படின்னா அங்கே உங்களுக்கு ஒரு KL Rahul தேவை. ஸோ அதனால ஒரு எக்ஸ்ட்ரா 50-60 ரன்ஸ் நல்லா சாலிடாக அடிச்சு டீமுடைய மானத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு நம்பர் 5 நம்பர் 6 பேட்ஸ்மேன் அது ப்ராப்பர் KL Rahul தான். அதனால ஒரு ODI சைடுக்கு இந்தியா டீமுடைய இந்த பிளேயிங் ஸ்டைல் இப்போத்துக்கு அவங்க என்ன ஒரு ஃபார்மேட் ஆஃப் பிளேயிங் விளாடுறாங்களோ, ஒரு ஸ்டைல் ஆஃப் பிளேயிங் விளாடுறாங்களோ ODI, அதுக்கு கண்டிப்பாக இந்த காம்பினேஷனில் கிளிக் ஆகக்கூடிய பிளேயர் தான் KL Rahul. கேப்டன்சியே கூட, ஏன்னா நான் ஏற்கனவே போன வீடியோவில் பேசியிருந்தேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கேப்டனா நிம்மதியாக யாரையும் 2 வருஷத்துக்கு மேலே 3 வருஷத்துக்கு மேலே விட்டு வைக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் அந்த வகையில் பார்க்கும்பொழுது KL Rahul க்கு ஒரு நல்ல கேப்டன்சி இருக்குதுன்னு ஒருவேளை இந்தியா நினைச்சதுன்னா, LSGக்கு பஞ்சாபுக்கு அவர் பண்ண கேப்டன்சி எல்லாம் பார்த்துட்டு இதுக்கப்புறமா ஒரு கேப்டன்சி கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா கூட அந்த முட்டாள்தனத்தை, அந்த அறிவாளித்தனத்தை அவங்க பண்ணலாம்னா அது கூட ஒரு ஆப்ஷன் இருக்காரு KL Rahul as a captain. Just imagine. So அதனால KL Rahul ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர் டீம்ல இருக்கிறது மிகவும் அவசியமான ஒரு விஷயம். எத்தனை வருஷத்துக்கும் நான் சொல்லலை, பட் இப்போதைக்கு அவர் இருக்கலாம், கண்டிப்பாக தாராளமாக இருக்கலாம். போக போக எப்படி இது 2024 முடியட்டும், 25 முடியட்டும், அப்போ வேணா பார்க்கலாம் நம்ம என்ன. ஸோ இது வந்துட்டு KL Rahul ஐ பொறுத்த வரைக்கும் நிறைய வீரர்கள் உள்ள இருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய இன்க்ளூஷனை எக்ஸ்க்ளூஷனை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பேச போகிறோம். ஏன் அவங்க டீம்ல இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத, இந்த டீம் பேலன்ஸ் உதவுமா உதவாதாங்கிறத இன்னொரு சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது வரை உங்களுக்கு விருப்பது உங்கள் பாலா. Okay, bye.